நண்பர்களுக்கு வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பதிவு தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா போன டைம் வந்து ஜாதிக்காய் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல வந்து கடைசியில நான் சொல்லியிருப்பேன் ஒரு தட்டை பயிரை பத்தி. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பொரியல் தட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பயிர் தான் இது. வந்து ஒரு நீண்ட காலம் காய்க்கிற ஒரு பொரியல் தட்டை. இது கேரளானுடைய விதை தான் இவங்க வந்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இந்த விதையில வந்து இவங்க இப்போ ஒரு 6 மாசத்துக்கு மேலேயாச்சு இது காய்ப்பு எடுத்துட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நீண்ட கால பொரியல் தட்டை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு முதல்ல இந்த விவசாயி வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு நேர விவசாயி. இவர் எப்பவுமே இந்த தோட்டத்தை வந்து கரெக்டா பார்த்து பராமரிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப அருமையா வச்சிருக்காரு. இது வந்து ஒரு பந்தல் பயிர் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. தட்டைப்பயிர் வந்து இவர் எப்படி பயிர் செய்யறாரு, இது எப்படி பந்தல் போட்டிருக்காரு எல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோல தெளிவா பார்க்கலாம். அண்ணா வணக்கம். வணக்கம். நம்ம பேரை சொல்லி நீங்க அறிமுகப்படுத்திக்கிங்கன்னா நம்ம இடமெல்லாம்.
வேல்சாமி, நெல்லிமேடு. நான் சின்னதுல இருந்தே ஒரு விவசாய தொழில தான் இருந்துட்டே இருக்கிறேன். முதல்ல தக்காளி விவசாயம் தான் எப்பவுமே செய்துட்டே இருப்போம். இந்த வருஷம் ஒரு மாற்றுதலா பயிர் விவசாயம், அதுல ஊடு பயிரா போட்டிருக்கிறோம்.
சரிங்க. பயிர் பயிர் வச்சிருக்கோம். இது என்ன பொரியல் தட்டைங்களா அது?
ஊடு பயிரா போட்டிருக்கிறோம். ஆமா, இது கேரளாவுல வந்து விதை தொளிச்சு சாப்பிடக்கூடிய பொரியல் தட்டை.
இது வந்து இந்த முழுசா அப்படி சாப்பிட முடியாது,
சாப்பிட மாட்டாங்க, தொளிச்சு விதை எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க. நடவு முறைன்னு நீங்க எப்படி உழுது எத்தனை டைம்?
நாங்க ஃபர்ஸ்ட் வந்து தக்காளி வச்சிருந்தோம்.
சரிங்க
அப்ப தக்காளி பார்ல ஒரு ஊடு பயிரா இதை போட்டு பார்க்கலாம்னு ஒரு இதுல ஒரு விவசாய வியாபாரி கொடுத்தாரு விதை. அதை போட்டோம், அதுல சிறப்பா வந்திருக்கு.
சரிங்க.
இந்த வருஷம்
வந்திருக்கு. இது வந்து தக்காளி அந்த பந்தல்லையே தான் விட்டுட்டீங்க.
பந்தல்லையே போட்டிருக்கிறோம். அப்போ நமக்கு ஒரு லாபம், தக்காளியில இல்லாட்டியும் இதுல ஒரு நல்ல எதிர்பார்க்கறதுக்கு மேல ஒரு லாபம் கிடைச்சது.
விதை போட்டு எத்தனை நாள்ல இதனுடைய காய்ப்பு?
காப்பு வந்து 75 நாள்ல வந்தது.
75 நாள்ல வந்துருச்சு. இப்போ விதை வந்து நீங்க எங்க இங்கேயே?
அவரே கொடுத்தாரு. கொல்லங்கோடுங்கிற இடத்துல இருந்து ஒரு தோட்டத்துல இருந்து அவரு வாங்கி எனக்கு கொடுத்தாரு இந்த வித்து.
சரி சரி சரிங்க. வித்து. ஓ, இந்த விதைய.
இது வந்து ஒரு நாடன் டைப்ல ஃபர்ஸ்ட் வந்து அடி உரமா வந்து ஃபேக்டம்பாஸ் போட்டுட்டே இருந்தோம்.
ஓ, செயற்கை உரம் தான்.
ட்ரிப்புல அப்புறம் ஆமா, ட்ரிப்புல வந்து உரம் தான் கொடுத்துட்டே இருந்தோம்.
சரிங்க.
ரெண்டாவது வந்து லைட்டா ஒரு அஸ்வினி எல்லாம் வந்ததுனால ரோகார் அடிச்சோம்.
சரி சரிங்க.
அப்படியே கொஞ்சம் பேன் எல்லாம் வந்ததுனால அப்படியே மருந்து ஸ்ப்ரே பண்ணி செடி நல்லா வளர்ந்துருச்சு.
சரி சரிங்க. உரம் வச்சு அடி உரம் வச்சீங்க இல்லையா?
அடி உரம் ஃபேக்டம்பாஸ் போட்டோம்.
அடி உரம் வந்து இந்த காய்ப்பு வர்ற வரைக்கும் அந்த 75 நாள் வரைக்கும் எத்தனை டைம் வச்சீங்க?
ஃபர்ஸ்ட் ஒரு தடவை தான் ஃபேக்டம்பாஸ் கொடுத்தோம்.
சரிங்க.
ரெண்டாவது பொட்டாஸ் அப்படியே கொடுத்தோம்.
அது எத்தனாவது நாள்ல?
அது மறுபடி களை ஒரு களை எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போட்டோம். அப்புறம் நாங்க ட்ரிப்புல வந்து கால்சியம் நைட்ரேட்டு பொட்டாசியம் நைட்ரேட்டு இப்படி தண்ணி உரமா தண்ணி வழியாவே கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்களா?
தண்ணி வழியே உரம் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஒரு வாரத்துக்கு ஒருக்கா உரம் கொடுத்துட்டே தான் இருப்போம்.
75 நாளைக்கு அப்புறம் எவ்வளோ
ஒரு 4 நாள் 5 நாளுக்கு அப்புறம் நல்லா மூத்தது தான் காய் எடுப்பாங்க மார்க்கெட்டுக்கு.
எடுப்பாங்க? ஓ, பிஞ்சு காய் எடுக்க மாட்டேன்.
பிஞ்சு வேண்டாம்பாங்க. பிஞ்சு ஆமா, விதை தான்.
பொறிச்சு அந்த விதையோட இருக்கணும், அப்பதான் எடுக்கணும்.
பச்சையான விதையவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி.
கேரளாவில் வந்து இந்த கஞ்சியும் பயிரும் வச்சு சாப்பிட்றதுக்கு இது நல்லா டேஸ்டா சாப்பிட்றாங்க.
ஓ, கஞ்சி பயிர்.
பயிர் அது.
அதுக்கு.
ஆமா, அதுக்கு தான் இது நல்லா இதா போகுது. தக்காளி தான் போட்டிருந்தேன் ஃபர்ஸ்ட்.
சரி சரி.
தக்காளி போட்டிருந்ததுனால நமக்கு அப்படியே இருந்தது. எல்லா விவசாயிகளும் இப்படியே விட்டுறாங்க. நாம இப்போ ஒரு சேம்பிள் செஞ்சு பார்ப்போம்.
சரி
நம்ம விவசாயத்தை வந்து இப்ப நம்மளை பார்த்து எல்லா விவசாயிகளும் செய்யலாமே. தக்காளி போட்டா அதுல நஷ்டமாச்சுன்னு சொல்லி போட்டு விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பயிர் ஊடு பயிரா போட்டதுனால இவ்வளவு காலம் நமக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைச்சது.
சரி. பந்தல் இல்லாம கீழே படர விட்டா
போட்டா அவ்வளவு பெருசா ஈல்டு கிடைக்காது. காலில் முதிச்சிரும் இல்லையா செடிகளை, அதனால அது வேஸ்டா போயிடும்.
ஈல்டு கிடைக்காது. ஆமா.
அதனால இந்த தக்காளி பந்தல் இதுக்கு சூப்பர்.
கேப் நடவு பண்ணும்போது எத்தனை அடி கேப்?
ஆனா நாங்க வந்து 3.5 அடி வச்சிருக்கிறோம்.
சரிங்க.
அடுத்த வருஷம் கொஞ்சம் கூட அகலமா வைக்கணும். ஒரு 4 அடியாவது வேணும். 4 அடி கேப் இருந்ததுன்னா நல்ல ஈல்டு பரவாயில்ல.
இது வந்து ஒரு சக்சஸான விவசாயம்.
கண்டிப்பா இது நல்ல வருமானம். தக்காளி போட்ட விவசாயிகளுக்கெல்லாம் தக்காளி விவசாயம் போட்டு அதுல ஏதாவது ஈல்டு கம்மியா இருந்தாலும் இதை கண்டிப்பா செய்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதுலயே இது ஒரு லாபம் தானே.
இதனுடைய விலையெல்லாம் மார்க்கெட்ல
மார்க்கெட்டிங்க்கு நம்ம வியாபாரியே பயிர் வித்து கொடுத்ததுனால அவரே வந்து 50 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாரு. நம்ம வீட்லயே வந்து எடுத்துக்கிறாரு.
எடுத்துக்கிறாரு.
எவ்வளவு ஈல்டு இருந்தாலும் எடுத்துக்கிறாரு.
இது எத்தனை மாசமா காய்ச்சிட்டு இருக்குங்க?
இப்போ காய் பொறிப்பிலிருந்து இப்போ 120 நாள் பொறிச்சிருக்கிறோம்.
சரி,
இனியும் ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இருக்குது இல்லைங்களா?
நல்லா இருக்கு செடி, நல்ல செழிப்பா தான் இருக்கு.
ஆனா செடிகள்லாம் நல்லா செழிப்பா காய்ச்சிருக்கு.
தொடர்ச்சியா காய்க்குது. எல்லா வித்தை விட இது நீண்டு நிற்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
இந்த கொடிகள் வந்து கட் பண்ணி விடுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஒதுக்கி விடணும்.
கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணக்கூடாது. அதை அப்படியே ஒதுக்கி விடணும். அந்த கொடியினுடைய எந்த எண்டு இருக்கோ அது வரைக்கும் பூ வந்து காய்க்குது.
ஓ சரி.
கிள்ளி விடக்கூடாது. கிள்ளுனால அந்த இடத்துல அந்த ஸ்பீடு குறைஞ்சாச்சுன்னா காய் குறைஞ்சிரும். தட்டை செடிக்கு வந்து உரம் வந்து மேல ஸ்ப்ரே பண்ணணும்னா அந்த புழுவுகள் அதிகமா வர்றதில்லை.
ஆ, வர்றதில்லை. உரத்தையவே பண்ண.
உரம் ஸ்ப்ரே 19 19 ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 கிராம் வச்சு ஸ்ப்ரே அடிச்சோம்னா அந்த புழு வர்றது கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம்.
ஆ ஆ சரி, கட்டுப்படும்.
அதே நிறைய பொட்டாசியம் நைட்ரேட்டு ஒரு 6 நாள் கழிஞ்சு அப்படி ஒரு ஸ்ப்ரே, ஒரு 6 நாள் கழிஞ்சு 8 நாள் கழிஞ்சதுக்கு அப்புறம் கால்சியம் நைட்ரேட், இப்படி அந்த உரம் லைட்டா அதுக்கு அடிச்சு கொடுக்கும்போது அந்த புழுக்கள் பூச்சிகள் அதையே பெருசா பாதிக்கிறது இல்லை.
சரி, பாதிக்கிறது.
ஆனா நமக்கு செடி வளர்ச்சியும் வருமே.
அப்ப நீங்க வந்து பூச்சிக்கொல்லி அடிக்க வேண்டாம் அப்படிங்க.
அதுக்கு விட இது ஒரு லாபம் தானே. நமக்கு ஒரே வேலையில 2 லாபம். நமக்கு வந்து செடிக்கு இலை வழியா உரம் போகுது. அந்த இலையினுடைய இதுல வந்து உரம் தட்டும் போது அந்த பூச்சிகள் அங்கிருந்து மாறிடுது.
பூச்சிகள் வர்றது மாதிரி.
அப்ப அதுல ஒரு லாபம் நமக்கு. உரம் படும்போது எந்த பூச்சியுமே கொஞ்சம் மாறிடுறான் ஸ்ப்ரே பண்ணும்போது. அது ஒரு எதிர்பார்க்கிற ஒரு நல்ல ஒரு வேலை. அது எல்லா விவசாயிகளும் கடைபிடிக்கணும்.
மருந்தே வாங்கணும்னா மருந்துக்கு கொடுக்குற காசுக்கு நம்ம உரம் கொடுக்கும்போது நமக்கு ரெண்டு லாபம் கிடைக்குது. கால்சியம் நைட்ரேட் எல்லாம் அடிக்கும் போது அந்த பூச்சிகள் பக்கமே வராது, கொஞ்சம் மாறி போயிடும்.
இவ்வளவு நேரம் நீங்க வந்து இந்த தட்டைப்பயிர் நீங்க எப்படி பண்றீங்க அப்படிங்கறத வந்து தெளிவா சொன்னீங்க. இந்த விவசாய நண்பர்களுக்கெல்லாம் ஒரு உபயோகமான தகவலா இருக்கும்.
கண்டிப்பா அவங்க நல்லது செய்யணும். அவங்களும் ஏதாவது நம்மள மாதிரி தக்காளி போட்டு கொஞ்சம் நஷ்டம்னு தெரிஞ்சால் இதை செய்து 10 ரூபா லாபத்தை உருவாக்கணும். உடனே காட்டாதைய ஓட்டமும் அழிக்கும் அந்த மாதிரி செய்யாம ஊடு பயிர் போட்டு 10 ரூபா சம்பாதிக்கலாம் இல்லையா? கேப் இருக்கிற நேரங்கள்ல அதுல ஊடு பயிரா வச்சா நல்லது. நன்றி.
நன்றி உங்க தகவலுக்கு நன்றி, வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு விவசாயினுடைய அனுபவத்தை தான் நம்ம பார்த்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அந்த தட்டைப்பயிர் விவசாயம் எப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது. இப்போ நீங்க இந்த வீடியோவெல்லாம் பார்த்திருப்பீங்க. வீடியோவெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு உபயோகமான தகவல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.